எனக்கு 80% நல்வினையும் 20% தீவினையும் வரும். இதே நீங்க காயப்படணும்னு நினைச்சே நான் பேசியிருந்தா 100% தீவினை வந்துடும். என் நோக்கம் என்னங்கிறதா முக்கியம். காயப்படுத்தணும்னே பேசியிருந்தா என்ன ஆகும்? தீவினை தான் வரும், தீவினை தான் வரும். அதுபோல மனம் என்பதற்கு தான் அந்த விழுக்காடு அதிகம். வினையினுடைய விழுக்காடு மனதுக்கு தான் அதிகம். சரி, எனவே இங்க பாருங்க, மேலைக்கு வித்துமாகி விளைந்தவை உணவுமாகி ஞாலத்து வருமா போல் நாம் செய்யும் வினைகள் எல்லாம் ஏலத்தான் பலமா செய்யும் இதம் அகுதங்கட்டு எல்லாம் மூலத்து ஆகி என்றும் வந்திடும் முறைமையோடே. ஞாலத்து விளைந்தவை, உலகத்துல விளைந்த கனி இருக்கா இல்லையா? ஒரு பழம் இருக்கு, கொய்யாக்கா, கொய்யா பழம் தான் சரியான ஓமை இல்லையா? ஞாலத்து விளைந்தவை, உலகத்துல விளைந்த ஒரு கொய்யா பழம், உணவின் பொருட்டு விளைந்த கனி, உணவின் பொருட்டு விளைந்த கனி. கொய்யாக்காய் எதுக்காக வந்துச்சு? உணவுக்காக வந்துச்சு. சாப்பிட்டாச்சு, முடிஞ்சிருச்சா அப்படின்னா முடியல. அது என்ன ஆகி போச்சு? திருப்பியும் 100 கொய்யா மரம் வர்றதுக்கு காரணம் ஆயிடுச்சு. ஏன்னா அது என்ன, அதுல இருக்கிற விதை நம்ம வயிற்றுக்குள்ள போய் செரிக்காம மலமா வெளியே வந்து அது உரமாகி அது எங்க அங்க என்ன ஆகும், இன்னும் 10-20 கொய்யா மரம் வரும். நமக்கு புரிஞ்சு சொன்னா புரியாது. காக்கா இருக்கு, பறவைகள் இருக்கிறது, அவை சாப்பிடுவதால என்ன ஆகுது, கொட்டையை கொண்டு போய் கோபுரத்துல போட்டுருது. ஒரு அரச பழத்தை தின்னுட்டு போய் கோபுரத்துல போய் போட்டுருது. சாப்பிட்டுருச்சா? சாப்பிட்டுருச்சு. பர்பஸ் முடிஞ்சிருச்சா? முடிஞ்சிருச்சு. ஆனா திருப்பி என்ன ஆகி போச்சு? ரெண்டு பர்பஸ் ஆயிடுச்சா இல்லையா? உணவும் ஆகி வித்துமாயி, உணவும் ஆயிற்று வித்துமாய். அது மாதிரி வந்த வினை உணவுமாகும். உணவும் என்பது என்ன? அனுபவம். இந்த பிறவிக்கு அனுபவமாகி மேல பிறவிக்கு வித்தாயிரும். இதான் பாருங்க, ஞாலத்து விளைந்தவை உணவுமாகி மேலைக்கு வித்துமாகி வருமா போல் உலகத்தின்கண் விளைந்த கனி முதலாயின உணவுமாய் மேலைக்கு வித்துமாய் வருமாறு போல. ஓமை சொல்லிட்டார். நாம் செய்யும் வினைகள் எல்லாம் நாம் என்ற முனைப்பால் செய்யப்படும் முயற்சி. இங்கதான் யான் எனதுங்கிற செருக்க கொண்டு வர. ஏன்னா வினை உண்டு என்பதை நிறுவிய பிறகு அந்த வினைக்கு காரணம் வினை செய்கிற போது எப்படி செய்யணும்? நான்கிற முயற்சியோடு செய்கிற முனை. நாம் செய்யும் வினைகள் எல்லாம் என்பதற்கு நாம் என்னும் முனைப்பால் செய்யப்படுவதாகிய முயற்சி.
முயற்சிக்கு முன்னாடி என்ன நிக்குது? தன்முனைப்பு நிற்கிறது. தன்முனைப்பு நிற்கிறது. எனவே அந்த தன்முனைப்பு முயற்சியும் எனவே என்றும் முறைமையோடே ஏலத்தான் பழமா வந்திடும். என்றும் முறைமையோடே ஏலத்தான் பழமா வந்திடும். எஞ்ஞான்றும் முறையாற் பொருந்த செயல் வகையால் வினைக்கு ஈடாய் வரும் அனுபவமாய் பயக்கும். அதாவது எஞ்ஞான்றும் எப்பொழுதும் முயற்சியை முறையாய் பொருந்துகின்ற செயல் வகை, முறையாய் பொருந்துகின்ற செயல் வகை என்னது? வினைக்கு தக்கவாறு நடைபெறுகிற முயற்சி. நான் செய்கிறேன் முயற்சியோட செய்வோம், ஆனா நம்ம விருப்பத்துக்கு நடக்காது. செய்யறது நம்ம நான் செய்யறேன்னு நினைப்பு, ஆனா நம்ம விரும்பினதெல்லாம் அங்க நடக்காது. வினைக்கு தக்கவாறு தான் நடக்கும். ஆனா அதை செய்யும் போது நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்? நான் செஞ்சேன். அப்போ நமக்கு என்ன தெரியும்? நான் என்னையா, நான் நினைச்சா வந்தேன், நான் நினைச்சா படிச்சேன், நான் நினைச்சா ஃபெயிலானேன் அப்படின்னு நினைக்கணுமா இல்லையா? நினைக்க மாட்டோம் இல்லையா? அது நம்ம செய்கிற முயற்சியாவே நினைப்போம். எனவே என்றும் எஞ்ஞான்றும் முறைமையால் பொருந்த செயல் வகையாய், முறைமையாய், முறைமையாய் என்பது என்னதுங்க? வினைக்கு தக்கவாறு முறைமையாய், வினைக்கு தக்கவாறு முறைமையால் வினைக்கு ஈடாய் அனுபவத்தை பயக்கும். அனுபவத்தை எப்படி பயக்கும்? வினைக்கு தக்கவாறு தான் பயக்கும். செய்யும் இதம் அகுதங்களுக்கு எல்லாம் மூலத்தாகி வந்துடும். கருத்து வகையால், கருத்து வகையால் முதல்ல செயல் வகையாய் அனுபவத்தை பயக்கும். செயல் வகையாய் அனுபவத்தை பயக்கும். எது? வினை. ஒரு வினை இருக்கிறது. இப்ப நான் சொன்ன உதாரணம் தான். எனக்கு ஒரு வினை இருக்கிறது, நான் அதை செய்து கொண்டிருக்கிறேன். என்ன செஞ்சிட்டு இருக்கிறேன்? இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறேன், வகுப்புல பேசிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கு என்ன என்ன வேணும்? வினை வேணும். இப்ப இந்த செயலுக்கு எனக்கு என்ன வேணும்? வினை வேணும். அப்ப செயல் வகையாய், செயல் வகையால் அது என்னவாகும்? முயற்சியா இருக்கும். இப்ப முயற்சி என்னது? என்ன இங்க என்ன செயல் என்னது? முயற்சி என்ன செயல்? இப்ப இங்க நடக்கிற செயல் என்னது? இப்ப என்னையே உதாரணம் வச்சுக்க. இப்ப நான் பேசிக்கொண்டு இருக்கிறேன், நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். இதற்கு காரணம் முன் செய்த வினை, அது நல்வினை. ஏன்னா அதனாலதான் நம்ம இங்க வந்து இந்த நூலை பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஏதோ நல்வினை இருக்கிறது, நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? பேசிக்கொண்டிருக்கிறேன், பேசிக்கொண்டு இருக்கிறேன். இப்ப பேசிக்கிட்டு இருக்கிற போது இது செயல். இந்த செயலுக்கு காரணம் என்னது? முன்ன செஞ்ச வினை, பிராரத்த வினை, கொண்டு வந்த பிராரத்த வினை இந்த செயலுக்கு காரணமாக இருக்கிறது. செயலுக்கு காரணம் முன் செய்த வினை, முன் செய்த வினை. சரிங்க, பின்னாடி தோன்றுகிற வினை இருக்கா இல்லையா? அது என்ன வினை? ஆகாமிய வினை. இதுக்கு என்ன காரணம்னா கருத்து.
செயல் வகையாய் பிராரத்தமாயும் கருத்து வகையால் ஆகாமியமாகவும் மாறும். ஏன்னா ஒரு செயல் நடக்குன்னா ரெண்டு வேணும், முயற்சியும் வேணும், கருத்தும் வேணும். முயற்சியும் கருத்தும், முயற்சியும் கருத்தும். இப்ப முயற்சி என்பது என்னது? செயல். செயல் நடக்கும் போதே கருத்து ஒண்ணு வரும். என்ன கருத்து? நான் நல்லா தாயா பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு கருத்து வருதா இல்லையா? கருத்து வந்துட்டா என்ன ஆயிடுச்சு? ஆகாமின்னு வந்துருச்சு. கருத்து எப்படி வரணும்? எப்படி வரணும்? திருவருள் நடந்துகிட்டு இருக்கு, கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாரு, பேச வச்சிட்டு இருக்கிறாரு. புரிஞ்சாலும் சரி, புரியினாலும் சரி, நடந்தாலும் சரி, நடக்காட்டியும் சரி, அப்படி நினைக்கணும். அப்படி நினைக்கணும். அது திருவருள் நினைச்சிட்டா நம்ம கணக்குல வராது. நினைப்போமா? நினைக்க மாட்டோம். நாம செஞ்சோம், நாம வந்தோம், நாம கேட்டோம், நாம சொன்னோம், இப்படிதான் என்ன வரும். வந்தா என்ன ஆயிடும்? ஆகாமிய யோகம். அப்போ பிராரத்த வினை செயலாய் கழியும். பிராரத்த வினை செயலாய் கழியும். இப்ப செயல் முடிஞ்சிருச்சு, ஒரு பாட்டு நடத்தியாச்சு, இப்ப என்ன முடிஞ்சிருச்சு? அந்த ஒரு பாடலுக்குரிய பிராரத்த வினை கழிஞ்சிருச்சு. ஒரு பாடலுக்குரிய பிராரத்த வினை கழிஞ்சிருச்சு. அது கழிகிற போதே கருத்துல தோன்றுதா இல்லையா? அது என்னாச்சு? ஆகாமி வினையாயிடும். புரியுதா இல்லைங்களா? இங்க பாருங்க, அங்க திருப்பி சொல்ற, என்றும் எஞ்ஞான்றும் முறைமையால் பொருந்த செயல் வகையாய், செயல் வகையால் வினைக்கு ஈடாய் அனுபவத்தை பயக்கும். வினைக்கு ஈடாய் அனுபவத்தை பயக்கும். வினைக்கு தக்கவாறு செயல் நடக்கும். எந்த வினைக்கு தக்கவாறு? பிராரத்த வினைக்கு தக்கவாறு செயல் நடக்கும். அடுத்து பாருங்க, கருத்து வகையால், கருத்து வகையால் செய்யா நின்ற, செய்யா நின்றனா செய்து நின்ற, செய்யா நின்றனா செய்து நின்ற இதம் அகிதம் எனப்படும் ஆகாமிய வினையை பயக்கும். கருத்து வகையால் ஆகாமிய வினையையும் செயல் வகையால் பிராரத்த வினையும் பயக்கும் என்று அறிக என்று அறிக என்று சொல்றார். பொழிப்புரை.
தென்னாடுடைய சிவனே போற்றி. மலைக்கழக திரளே போற்றி.
பொங்கல் ஐயா.
ஆமா,
சாப்பிட்டீங்களா?
ஆ.
14 minutes.